அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவு தொழுகையும் பிரகாசமான வாய்ப்புகளும். ரமலான் மாதம் நன்மைகளை அருவியாக கொட்டித் தீர்க்கின்ற மாதமாகவும், மற்ற மாதங்களில் நன்மைகள் செய்வதை விட இந்த ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அல்லாஹ் பன்மடங்கு பரிசுகளை அள்ளித்தந்து பிரகாசமான வாய்ப்புகளை வழங்கும் மாதமாகவும் இந்த ரமலான் திகழ்கின்றது. அதிலும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் செய்யப்படும் வணக்க வழிபாடுகளில் இறைவனுக்காக நிறைவேற்றப்படும் இரவு தொழுகையில் அடியார்களின் பாவங்களை கழுவி சுத்தப்படுத்தி பரிசுத்தமான மனிதர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் லைலத்துல் கத்ர் இரவில் நம்பிக்கையுடனும் நன்மை எதிர்பார்த்தும் வணங்குகிறாரோ அவரது முன் பாவம் மன்னிக்கப்படுகின்றது. யார் ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இரவு தொழுகையை தனியாக தொழுவதிலும் சிறப்புகள் இருந்த போதிலும் கூடுதலாக இமாம் ஜமாத்துடன் சேர்ந்து கூட்டாக நிறைவேற்றுகின்ற போது இரவு முழுவதும் நின்று வணங்கிய மகத்தான அருளை பிரகாசமான வாய்ப்பாக இறைவன் வழங்குகின்றான். முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமான மனிதர்களாக மாற்றுவதற்கு ரமலான் மாதத்தில் இரவு தொழுகையை மிக கவனமாக பேணுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த வருட ரமலானை வீணடித்து விடாமல் நமக்கு வழங்கப்பட்டுள்ள வாய்ப்புகளை பயன்படுத்தி உரிய முறையில் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபது மணி நேரங்கள் கொண்ட ரமலான் மாதத்தின் ஒரு நொடி பொழுதை கூட வீணாக கழித்து விடாமல் நன்மையின் பொழுதாக மாற்றுவதற்கு முயற்சி ஏற்க வேண்டும். மேலும் இந்த ரமலானில் நாம் எவ்வாறு நம் செயல்களை திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். இறையச்சத்தோடு நோன்பு நோற்று முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட பாடுபடுவது. மேலும் இரவு தொழுகையில் இறையச்சத்தோடு கலந்து கொண்டு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று எண்ணுவது. வாழ்நாள் முழுக்க நாம் செய்த பாவங்களை எண்ணி வருந்தி இறைவனின் சன்னிதானத்தில் சரணடைவது. திருக்குரான் இறக்கி அருளப்பட்ட கண்ணியமான மாதத்தில் திருக்குரானோடு தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்வது. இறைவனை நினைவு கூறும் வகையில் மகத்தான நன்மைகளை அள்ளித்தருகின்ற திக்ருகளை நாவுகளால் அதிகம் அதிகம் மொழிவது. நம்முடைய பாவங்களை கழுவி பரிசுத்தப்படுத்த இறைவனுக்கான தான தர்மங்களை அள்ளி வழங்குவதும், இந்த மாதத்தில் வீணான பேச்சுக்களிலும் வீணான காரியங்களிலும் ஒருபோதும் ஈடுபட மாட்டேன் என்ற உறுதிமொழியை ஏற்பது. ரமலான் மாதத்தில் நிறைவேற்றப்படும் உம்ராவானது ஹஜ்ஜுக்கு நிகரான நன்மைகளை பெற்றுத் தருகின்றது. அத்தகைய உம்ராவை நிறைவேற்றுவதற்கு முயற்சிப்பது. மேலும் இறைவனை நெருங்குகின்ற வகையில் பள்ளிவாசல்களில் இஹ்திகாப் இருப்பதன் மூலம் அதிகப்படியான நன்மைகளை பெற முயற்சிப்பது. இது போன்ற பலதரப்பட்ட வகையில் சரியான முறையில் திட்டங்களை வகுத்து மகத்தான வாய்ப்பை ரமலான் மாதத்தை உரிய முறையில் கழிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
கண்டிப்பாக நம்முடைய எண்ணங்களை அல்லாஹ் சீராக்கி தந்து நம்முடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. இறுதியாக, நோன்பு என்பது பாவங்களில் இருந்து காக்கும் கேடயமாகும். மேலும் நோன்பானது நரக நெருப்பில் இருந்து பாதுகாக்கும் பிரம்மாண்டமான கோட்டைகளில் உள்ள மகத்தான கோட்டையாகும். ரமலானும் ரய்யானும் நம்மை அழைத்து கொண்டிருக்கின்றது. எனவே ரமலானின் அழைப்பையும் ரய்யானின் அழைப்பையும் அலட்சியப்படுத்தி விடாமல் உரிய முறையில் அழைப்புக்கு பதிலளிப்போம். கடுமையான நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கும் கேடயமாக திகழ்கின்ற வளமிக்க ரமலானின் பிரகாசமான வாய்ப்புகளை முஸ்லிம்களாகிய நாம் அனைவரும் மிக கவனமாக பயன்படுத்தி பாவங்களை கழுவி பரிசுத்தமான மனிதர்களாக மாறுவதற்காக பாடுபடுவோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.